தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான முழு விவரம் என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது எங்கே பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தில் உள்ள வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாவட்டம் பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள DLSA, அதாவது District Legal Service Authority. So இங்கேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான காலி பணியிடத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்னெல்லாம் தகுதி வேணும், எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், எக்ஸாம் ஃபீஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ இது முற்றிலும் பார்த்திங்கன்னா தமிழக அரசோட வேலை. ஸோ பணியிடம் பார்த்திங்கன்னா விருதுநகர் தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. ஓவரால் காலி பணியிடங்கள் பார்த்திங்க அப்படின்னா 5 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பம் ஆரம்பிக்கும் தேதி பார்த்திங்கன்னா 7/10/2025லேருந்து கடைசி தேதி பார்த்திங்கன்னா 24/10/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்திங்க அப்படின்னா தேர்வு கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கான விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. ஸோ அனைத்து மக்களுக்குமே விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணணும்னா அதிகாரப்பூர்வமான இணையதளம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்ன பதவி பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் லீகல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஜாப் 1 கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா குற்றவியல் சட்டத்தில் கிரிமினல் லா வந்து 1 to 3 ஆண்டுகள் வரைக்கும், அதே மாதிரி அனைத்து இந்திய பார் கவுன்சிலில் தேர்ச்சி பெற்றவரும் இருக்கணும். ஸோ நல்ல வாய்மொழி மற்றும் எழுத்து தொடர்பு திறனும் இருக்கணும். தகவல் தொழில்நுட்ப அறிவு பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கம் கிளார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு பணியிடம் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா அஸ்பர் நாம்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டப்படிப்பு முடிச்சிருந்தால் போதும். அடிப்படை கணினி திறன் மற்றும் தரவு உள்ளீட்டு திறன் வந்து பெற்றிருக்கணும். ஸோ அதே மாதிரி நல்ல முறையில் தட்டச்சு வேகம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கோப்புகளை பராமரிப்பதற்கான திறனும் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தகுதியெலாம் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நாம் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிடலாம். மூணாவது பதவி பார்த்தீங்க அப்படின்னா receptionist and data entry operator கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு இப்போ கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரிவில் பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். ஸோ இதுக்கு போஸ்டிங் 1 கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி சிறந்த வாய்மொழி மற்றும் எழுத்து தொடர்பு திறன் இருக்கணும்.
அதே மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டரில் கொஞ்சம் அக்சஸ் தேவை. ஸோ அதாவது வேர்டு மற்றும் தரவு செயலாக்க திறன், தொலைத்தொடர்பு அமைப்புகளை கையாளும் திறன், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, லாஸ்ட்டாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீ கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரெண்டு பணியிடங்கள், மொத்தம் ரெண்டு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி அல்லது தோல்வி கொடுத்துருக்காங்க. அதாவது 10ஆம் வகுப்பு போயிருக்கணும். ஸோ இந்த மேற்கண்ட ஜாப்புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 18 வயசு பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். அதிகபட்சமாக கொடுக்கல. ஸோ விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை வந்து தகுதியான விண்ணப்பத்தாரர்கள் நேர்காணலில் தான் செலெக்ஷன் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. virudhunagar.dcourts.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நாம் டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனில் போதுமான டீட்டெயில்ஸை நம்ம ஃபில்லப் பண்ணதுக்கப்புறமா ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை நம்ம அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, பூர்த்தி செய்யும் போது நம்மளுடைய முழு விவரங்கள் கரெக்டான முறையில் இருக்கா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த செக் பண்ண விண்ணப்பத்தில் தேவையான ஆவணங்கள் எல்லாம் இணைச்சு பதிவு தபால் மூலமாக நமக்கு வந்து நம்ம அனுப்பிச்சுடணும். ஸோ இந்த எந்த அட்ரஸுக்கு நம்ம அனுப்பிச்சுடணும் அப்படிங்கிறது நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது the chairman, principal district judge கொடுத்துருக்காங்க. District Legal Service Authority, ADR building, district court campus, Srivilliputhur, இந்த அட்ரஸுக்கு தான் நாம் சென்ட் பண்ணணுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். கோர்ட்டு ஜாப்புக்காக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான ஜாப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.